திருப்பூர் மக்களே, திருப்பூர்ல மூணு இடத்துல குண்டு வச்சிருக்கேன் மக்களே. சும்மா சும்மா சொன்னையா காய்ஸ்.
குண்டா.
இப்போ என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு டேங்க் கொடுத்துட்டு இருந்தோம். ஒரு டேங்கை ஒரே ஒரு ஆள் எடுத்துட்டு வந்து ரொம்ப கரைச்சலை கொடுத்துட்டு இருந்தீங்க. அதனால இப்போ நாங்கள் மூணு டேங்க் கொடுக்க போறோம். அதிரி புதிரி ஆஃபர். திருப்பூர்ல மூணு ஃபிஷ் டேங்க் வைக்க போறோம். எந்த இடத்துல வைக்க போறோம் அப்படிங்கிறதா சீக்ரெட்டு. அதுக்கு முன்னாடி இந்த கடை எங்க இருக்குன்னு ஃபர்ஸ்ட் கேட்டுக்கோங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கடை எங்க இருக்குன்னு தெரியலன்னு கமெண்ட் பண்றீங்க. ஆனால் கடை எங்க இருக்கு?
நம்ம கடை வந்து திருப்பூரில் எம்எஸ் நகர் அறுபது அடி ரோட்டில் தான் லொக்கேட் ஆகிருக்கு.
ஆமாம் மக்களே, டிகே அக்வா பெட்ஸ். நீங்கள் மேப்பில் போட்டிங்கனாலும் வந்துடும், யாரை கேட்டிங்கனாலும் சொல்லுவாங்க. நம்ம அறுபத்தெட்டு ரோட்லேயே இருக்குது. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, மூணு ஃபிஷ் டேங்கை கிவ் அவே பண்ண போகிறோம். கைஸ், நம்ம கிட்ட இருக்க இந்த மூணு டேங்கை பார்த்தீங்கன்னா கிவ் அவே பண்ண போகிறோம். இதை நீங்கள் யார் வேணால் ஜெயிக்கலாம். இதை எப்படி ஜெயிக்கலாம் அப்படின்னா, இந்த கார்டு இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த கார்டை நான் திருப்பூரில் மூணு இடத்துல ஒளிச்சு வச்சிருவேன். மறந்துடாதீங்க. இந்த கார்டு இந்த கார்டை நான் திருப்பூரில் மூணு இடத்துல ஒளிச்சு வச்சிருவேன். இதை யாராவது எடுத்து கண்டுபிடிச்சிட்டு வந்து நாளைக்கு அண்ணன்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா அண்ணன் தொட்டியை கொடுத்துரு கொடுத்துருவீங்களாண்ணா?
கண்டிப்பாக கொடுக்கலாம். நம்ம இது வரைக்கும் ஏமாத்தினதே இல்லை, இதுக்கு மேலே ஏமாற்ற போகிறதில்ல. கண்டிப்பாக கொடுப்போம்.
இந்த கார்டை பார்த்தீங்கன்னா நான் எங்கே ஒளிச்சு வச்சிருக்கேன் அப்படிங்கிறத இன்னைக்கு மதியானம் கரெக்டாக ஒரு மணிக்கு நம்ம சேனலில் ஒரு வீடியோ வரும். அதை பார்த்துட்டு போய் எடுங்க. யாரும் அவசரப்பட்டு வேகமாக போகாதீங்க. அண்ணே சொல்லுங்கண்ணே.
அவசரப்பட்டு வேகமாக போகாதீங்க, கொஞ்சம் சேஃபாக போங்க.
ஆமாம்,
இந்த வாட்டி வின் ஆகலாம், கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வின் ஆகலாம்.
நிறைய பொருள் இருக்குது மக்களே. அதனால சேஃபாக செக்யூராக போங்க. சின்ன பசங்கள்லாம் வந்து அவசரப்பட்டு வேகமாக போகாதீங்க,
ஆஃபர் வந்து பேக் டு பேக் ஆஃபர் கொடுத்துட்டு தான் இருக்க போகிறோம். சேஃபாக போய் சேஃபாக ஆகிடுங்க.
கீழே விழுந்துடாதீங்க. ரொம்ப சேஃபாக பொறுமையாக வாங்க. இந்த வாரம் உங்களால் எடுக்க முடியலனாலும் அடுத்தடுத்த வாரம் எடுக்கலாம். அண்ணன் பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர் வச்சிருக்காரு.
கண்டிப்பாக
எல்லாமே ஒரிஜினல் ஆஃபர் கைஸ். அப்புறம் மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அண்ணனோட channel
DK Aqua and Pets follow பண்ணிக்கோங்க.
ஆமாம், மறக்காம ஃபாலோ பண்ணிட்டு வரணும் தொட்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி. நண்பர்களே, போன வாரம் நம்ம நடத்தின கிவ்அவேவோட வின்னர் இந்த அண்ணா தான். இந்த அண்ணா தான் போன வாரம் மீன் தொட்டியை ஜெயிச்சிருக்காரு. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு கொடுக்கல, மொத்தமாக மூணு தொட்டி கொடுக்க போகிறோம். இந்த மூணு தொட்டியை எந்தெந்த இடத்துல ஒளிச்சு வச்சிருக்கோம் அப்படிங்கிற சீக்ரெட்டான வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மதியானம் சரியாக ஒரு மணிக்கு சரியாக ஒரு மணிக்கு நண்பர்களே இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகும். மறக்காம பாருங்க. அப்புறம் நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுட்டு பாருங்க.